சுப்ஹானல்லாஹ். இந்த வானம், இந்த பிரம்மாண்டமான ஆறு, இவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சிருக்கிறான். அவன்தான் இவைகளை படைச்சான். அப்ப ஏன் இந்த வஹாபிகள் அல்லாஹ் வானத்துல இருக்கிறதாக சொல்லிக் கொண்டிருக்கிறான்? இந்த வானம் என்பது அல்லாஹ் படைத்த படைப்பு. அல்லாஹ் படைத்த படைப்புக்கு அவன் ஒப்பாகவும் மாட்டான், அந்த படைப்புகளின் பக்கம் அவன் தேவை காணவும் மாட்டான். இந்த வானத்தை படைத்தவன் இந்த வானத்தின் பக்கம் எவ்வித தேவையுமற்றவன். இதன் அல்லாஹு தாலா குர்ஆன்ல மிக தெளிவாக சூரா இஹ்லாஸ்ல சொல்லி வச்சிருக்கிறான். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூராவுடைய தப்சீரை எடுத்து பார்த்தா இது முழுக்க முழுக்க அல்லாஹுடைய தன்மைகளை, அவனுடைய பண்புகளை விளக்குற சூறாவாக இருக்கு. அப்ப அல்லாஹு தாலா வானத்துல இருக்கிறான் என்று கற்பனை செய்யறது, அவன் அரிசில இருக்கிறான் என்று சொல்றது, அல்லாஹுடைய படைப்புகளுக்கு அவனை ஒப்பாக்குறது, இவைகள் எல்லாமே குஃபுர். இவைகளை இவைகளை செய்பவர்கள், இவைகளை நம்பிக்கொண்டிருப்பவர்கள், இவைகளை சொல்பவர்கள் அனைவரும் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார்கள். இவ்வாறான கொடிய இந்த நஞ்சான பாவங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த வஹாபிகளுடைய மூடத்தனமான நம்பிக்கைகளை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.